வணக்கம். ஃபர்ஸ்ட் நியூஸின் பிரதான செய்திகள். செய்திகளோடு இணைந்திருக்கும் நான் கிருபா தமிழ்வெளி. விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள்.
இலங்கை ரயில்வே அதிகாரிகள் தொழிற்சங்கம் வேலை நிறுத்தம். பிரித்தானிய இராணுவத்தில் மீளாய்வு புதிய பிரதமரின் திட்டம். தீவிர இனவாத வலதுசாரிக்கு போர்க்கால அமைச்சரவையில் இடம். காசா மீது விமான தாக்குதல், இருபது பாலஸ்தீனர்கள் உயிரிழப்பு. போர்வெறியை வெளிப்படுத்தும் நேட்டோ மாநாடு. சாம்சங் தொழிலாளர்கள் காலவரையற்ற வேலை நிறுத்தம். வெப்ப அலைக்கு கலிபோர்னியாவில் நானூற்றி அறுபது பேர் உயிரிழப்பு.
இனி விரிவான செய்திகள்.
இலங்கை ரயில்வே அதிகாரிகள் வேலைநிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ளனர். ரயில்வே துறையிலுள்ள காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும் என்றும் நிர்வாக பிரச்சினைகளுக்கு தீர்வு காண வேண்டும் என்றும் கோரிக்கையை முன்வைத்து ரயில்வே நிலைய அதிகாரிகள் சங்கம் வேலைநிறுத்தத்தை துவங்கியது. வேலைநிறுத்தம் காரணமாக நூற்றுக்கணக்கான ரயில்கள் ரத்து செய்யப்பட்டன. பிரித்தானியாவின் புதிய பிரதமரான கெய்ர் ஸ்டார்மர் இராணுவத்தில் மாற்றங்கள் செய்ய திட்டமிட்டுள்ளார். பிரித்தானியாவின் புதிய பிரதமரான கெய்ர் ஸ்டார்மர் போன்றவர்களால் நாட்டுக்கு அச்சுறுத்தல் நிலவும் நிலையில் பிரித்தானியா இராணுவத்தில் மீளாய்வு செய்ய இருப்பதாக தெரிவித்துள்ளார். உக்ரைன் போரை தொடர்ந்து புடின் எந்த நாட்டின் மீது வேண்டுமானாலும் தாக்குதல் நடத்தக்கூடும் என்ற அச்சம் நிலவுவதால் உலக நாடுகள் பல தங்கள் இராணுவத்தை பலப்படுத்த முயற்சியில் ஈடுபட்டு வருகின்றன. அந்த வகையில் பிரித்தானியாவும் தனது இராணுவத்தில் மாற்றங்கள் செய்ய திட்டமிட்டுள்ளது. பிரித்தானியாவின் பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளதை தொடர்ந்து பிரித்தானியாவின் பாதுகாப்பை விட தனக்கு முக்கியமான பணி எதுவும் இல்லை என்று கூறியுள்ள ஸ்டார்மர், நமக்கு நாட்டிலும் வெளியிலும் பல அச்சுறுத்தல்கள் நிலவுகின்றன. நான் நம்மை பாதுகாத்துக் கொள்வதை உறுதி செய்வதாக வேண்டும். ஆகவே இராணுவத்தை உடனடியாக மீளாய்வு செய்ய உத்தரவிட்டுள்ளேன் என்று கூறியுள்ளார். இஸ்ரேல் போர்க்கால அமைச்சரவையில் தீவிர இனவாத அமைச்சரான பென்கிவீர் ரகசியமாக இணைக்கப்பட்டுள்ளார். கடந்த மாதம் அந்நாட்டு போர்க்கால அமைச்சரவையில் இருந்து முன்னாள் அமைச்சர் ஒருவர் விலகிய நிலையில் தங்கள் அமைச்சரவையில் இணைக்க வேண்டுமென பென்கிவீர் கோரி வந்தார். இதனையடுத்து அவர் ரகசியமாக இணைக்கப்பட்டுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. இவர் இடைக்கால போர் நிறுத்தத்தை தொடர்ந்து மறுத்து வருவதும் குறிப்பிடத்தக்கது.
காசாவில் கடந்த ஒன்பது மாதமாக இஸ்ரேல் நடத்தி வரும் தொடர்ந்து நீடித்து வரும் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு கத்தார் தலைநகர் டோஹாவில் நேற்று சமரச பேச்சுவார்த்தை தொடங்கியது. பேச்சுவார்த்தையில் பங்கேற்க எகிப்து, அமெரிக்கா நாடுகளைச் சேர்ந்த புலனாய்வு பிரிவு அதிகாரிகளும் இஸ்ரேலை சேர்ந்த அதிகாரிகளும் டோஹாவுக்கு வந்துள்ளனர். இந்த நிலையில் காசா மீதான தாக்குதலை இஸ்ரேல் தீவிரப்படுத்தியுள்ளது. காசாவில் உள்ள டெய்ர் அல் அகதிகள் முகாம் அருகே வீடுகளின் மீது நேற்று காலையில் இஸ்ரேல் விமான தாக்குதல் நடத்தியதில் ஐந்து சிறுவர்கள் உட்பட பன்னிரண்டு பேர் உயிரிழந்தனர். அதனைத் தொடர்ந்து டெய்ர் அல் பலாவின் இன்னொரு பகுதியில் இஸ்ரேல் விமானப்படை தாக்குதலில் ஒரு சிறுவன் உட்பட எட்டு பேர் பலியாகியுள்ளனர். அமெரிக்க தலைநகர் வாஷிங்டனில் நடந்த நேட்டோ உச்சி மாநாட்டின் முதல் நாள் போர்வெறியை மட்டுமே வெளிப்படுத்தியுள்ளதாக அமெரிக்காவுக்கான ரஷ்ய தூதர் அனடோலி அன்டோனோவ் தெரிவித்துள்ளார். ரஷ்யாவின் தரப்பிலிருந்து முன்வைக்கப்பட்ட அமைதி ஒப்பந்தம் குறித்து அவர்கள் விவாதிக்கவில்லை. இராணுவ விவகாரத்தில் மட்டுமே கவனம் செலுத்தி வருகிறார்கள் என அவர் செய்தியாளர் சந்திப்பில் தெரிவித்துள்ளார். தென்கொரியாவிலுள்ள சாம்சங் நிறுவனத்தில் ஐயாயிரத்துக்கும் அதிகமான தொழிலாளர்கள் பிரதிநிதித்துவம் செய்யும் தொழிற்சங்கம் காலவரையற்ற வேலைநிறுத்தத்தை அறிவித்துள்ளது. பணவீக்கத்தை எதிர்கொண்டு வாழ்க்கை நடத்த தேவையான ஊதியம், போனஸ், விடுமுறை உள்ளிட்ட கோரிக்கைகளை நிறைவேற்றவோ தொழிலாளர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தவோ சாம்சங் நிறுவனம் முன்வராததால் இந்த வேலைநிறுத்தத்தை அறிவித்ததாக தொழிற்சங்கம் தெரிவித்துள்ளது. அதிக மக்கள் தொகை கொண்ட அமெரிக்க மாநிலமான கலிபோர்னியாவில் கடந்த பத்தாண்டுகளில் நானூற்றி அறுபது பேர் வெப்ப அலையால் பலியாகியுள்ளனர் என தெரிய வந்துள்ளது. இதனால் எழுநூற்றி எழுபது கோடி டொலர்கள் பொருளாதார இழப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கலிபோர்னியா இன்சூரன்ஸ் துறை இரண்டாயிரத்தி பதிமூன்று மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு இடையில் ஏழு குறிப்பிடத்தக்க தீவிர வெப்ப நிகழ்வுகளை ஆய்வு செய்ததில் இது தெரிய வந்துள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு மட்டும் இருநூறு பேர் வெப்ப அலையால் பலியாகியுள்ளனர்.
இத்துடன் எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தரமான செய்திகளை உடனுக்குடன் தாமதமின்றி தெரிந்து கொள்ள தொடர்ந்தும் எம்மோடு இணைந்திருங்கள். நன்றி.